தனக்கு பிறக்க போகும் ஒரே வாரிசுன்னு தெரிஞ்சிருந்தும் ஊனத்தோடு பிறந்தால் உடனே கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறாரு விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவர். ஆனா அதை மீறி அந்த குழந்தை உயிர் பழைச்சு ராஜாவும் ஆன கதையை தான் இன்னைக்கு நம்ம தமிழ் ஸ்டோரிஸ் சேனல்ல பார்க்க போறோம். இந்த காணொலி மூலமா உங்களோட இணைஞ்சிருக்கிறது நான் ராணி. செழிப்புக்கும் பாதுகாப்புக்கும் பேர் போன நாடுதான் கிருஷ்ணகிரி கோட்டை. அங்க பசியால வாடுற ஒரு ஏழைய கூட பாத்திர முடியாது. அவ்வளவு திறமிக்க ஆட்சி தான் அங்க நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்போ கிருஷ்ணகிரி கோட்டையை வழிநடத்தி போக ராஜா கிருஷ்ணதேவருக்கும் ராணி தேவிக்கும் ஒரு வாரிசு கூட இன்னும் பிறக்கல. இது இப்படி இருக்கிறப்போ ராணி தேவிக்கு பூஜை புனஸ்காரம் ஜோதிடத்துல எல்லாம் அதீத நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தனக்கு எதிர்காலத்திலயாவது குழந்தை பாக்கியம் இருக்கான்னு தெரிஞ்சுக்க அந்த நாட்டிலேயே ஜோதிடத்துல வல்லமை படைத்த ஒரு நிபுணிய அழைச்சு வர சொல்றாங்க. ஜோதிடக்காரியும் ராணிய சந்திக்கிறா. நேருக்கு நேரா ராணிய உச்சம் தலையில இருந்து பாதம் வர பாக்குறா. பிறகு இப்படி சொல்ல ஆரம்பிக்கிறா. அம்மா தேவி, நீங்கள் என்னை அழைத்த விடயம் அறிவேன். நல்வார்த்தை சொல்லவே விளைகிறேன். தாங்கள் தங்களுக்கு இனியாவது ஒரு குழந்தை செல்வம் பிறந்திடுமா என்று எண்ணி நோக வேண்டாம். நான் இங்கு வரும் முன்னமே தாங்கள் கருத்தரித்து விட்டீர்கள். 9 மாதங்களில் ஒரு சிங்கக்குட்டி பிறக்கவிருக்கிறான் அப்படின்னு அந்த ஜோதிடக்காரி சொன்னதுமே முழுசா நம்ப முடியல ராணிக்கு. சந்தோஷத்துல பூரிச்சு நிக்கிறா. ஆனா அடுத்த நொடியே ஜோதிடக்காரி இதையும் சொல்றா. அம்மா, உங்கள் மகனுக்கு 5 வயதில் ஒரு பெரும் கண்டம் இருக்கிறது. அதை கடந்து வந்தால் மட்டுமே உயிர் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இப்ப ராணி தேவிக்கு தான் கர்ப்பமா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல தன் மகனுக்கு வரப்போகும் கண்டத்தை நினைச்சு பதட்டம் கொள்றதான்னு ஒன்னும் புரியல. எது எப்படியோ ராஜா கிருஷ்ணதேவருக்கு ராணி கரு ஊற்றி இருக்கிற விஷயம் தெரிஞ்சு நாடு முழுக்க விருந்து ஏற்பாடு செய்ய கட்டளையிடுறாரு. விருந்தும் தடபுடலா நடந்து முடியுது. சில மாதங்கள் கழியுது. ராணிக்கு வளைகாப்பும் நடக்குது. அதுல அந்நாட்டு ஞானிகள், முனிவர்கள், துறவிகள்னு எல்லாரும் ராணிய வந்து பார்த்து ஆசிர்வதிக்கிறாங்க. அப்போ ஒரு வயதான துறவி மட்டும் இப்படி கேட்கிறாரு. அரசே, தாங்கள் சம்மதித்தால் நான் ஒன்று கூறுவேன் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அரசரும் தாங்கள் கூற வந்ததை தாராளமாக கூறுங்கள் துறவியே அப்படின்னு சொன்னாரு. அந்த துறவி இப்படி சொல்றாரு. அரசரே, தங்களுக்கு பிறக்க போகும் முதல் வாரிசும் ஒரே வாரிசும் இந்த குழந்தைதான். ஆனால் இந்த குழந்தை ஏதேனும் ஒரு உடல் ஊனத்துடனே பிறக்கும் அப்படின்னு துறவி சொல்றார். அதை கேட்ட ராஜாக்கு ரொம்ப கோபம் வந்து அவரோட வாளை எடுக்கிறாரு. ஆனா அந்த துறவி கொஞ்சம் கூட பயம் இல்லாம இப்படி சொல்றார். நான் சொன்னது பொய்யாகினால் நீர் என்னை சிறை பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் கோபம் கொஞ்சம் தணிந்தபடி உட்காராரு ராஜா. சற்றும் யோசிக்காம அடுத்த நிமிடமே கிருஷ்ணதேவராஜா, இந்த துறவி சொன்னது போல் ஏதேனும் ஊனத்தோடு என் மகன் பிறப்பானாயின் உடனே அவனை கொன்று விடுங்கள்னு உத்தரவு சொல்லிட்டு போயிடுறாரு. அன்றிரவு முழுக்க ராணிக்கு தூக்கமே வரல. எப்படிங்க வரும்? ஒரு பக்கம் ராஜாவோட கோர உத்தரவு, மறுபக்கம் அந்த ஜோதிட பெண்மணி சொன்ன பெரும் கண்டம். இதையெல்லாம் நினைச்சபடியே சில மாதங்கள் போகுது. ராணிக்கு பிரசவ வலியும் ஏற்படுது. கொஞ்ச நேரத்திலேயே ராணி அழகான ஒரு வீர புதல்வனை பெற்றெடுக்கிறா. அரச மருத்துவச்சி பிறந்த குழந்தைய ராணி கிட்ட காட்டுறா. அவளும் குழந்தைக்கு ஏதேனும் ஊனம் இருக்கான்னு பதறி போய் தேடுறா. அவ கண்ணுக்கு ஒரு ஊனம் கூட தெரியல. நிம்மதி பெருமூச்சு விடுறா. பிறகு இப்படியும் சொல்றா, அந்த துறவி மிகவும் பொய்யானவர், என் மகனுக்கு உடலில் எந்த ஒரு ஊனமும் இல்லை அப்படின்னு சொன்னதை கேட்ட மருத்துவச்சி, இல்லை அம்மா, ஒரு ஊனத்துடனே இப்பிள்ளை பிறந்திருக்கிறது, தங்கள் மகன் ஒரு பிறவி ஊமை அப்படின்னு சொன்னதை கேட்டு உலகமே இருண்டது போல ஆயிருச்சு ராணிக்கு. இல்லை, என் மகனை கொன்று விடாதீர்கள்னு அழுக ஆரம்பிச்சா. உடனே மருத்துவச்சி, அம்மா, இக்குழந்தை ஊமை என யாரும் சில வருடங்களுக்கு அறிய மாட்டார்கள், அதனால் இப்பொழுது நாம் இந்த உண்மையை மறைத்து வைத்து விடுவோம் அப்படின்னு சொன்னதும் ராணிக்கு தன் பிள்ளை இப்போ உயிர் பிழைத்ததுன்னு நிம்மதியாச்சு. குழந்தையை பார்த்த ராஜாவுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. அதே சமயம் வீண்வாக்கு சொன்ன அந்த துறவியை உடனடியா கைது செய்ய சொல்லி உத்தரவிடுறாரு. அப்படியே நாட்கள் போகுது. 2 வருடங்களும் ஆகுது. மகன் தீரன் ஓரெழுத்து வார்த்தைகளை தவிர வேற எதுவும் பேச மாட்டான்னு சொல்லி அரச குல மருத்துவரை அழைக்கிறாரு. அவரும், ஆண் பிள்ளைகள் பொதுவாக பெண் பிள்ளைகளை விட பேச்சு திறனை தாமதமாகவே பெறுவர் அரசே, ஆகையால் நாம் சில காலம் பொறுமையாக காத்திருக்கத்தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, நம் ஒரே மகன், நமக்கு பின் நம் நாட்டை ஆளப்போகிறவன்னு கிருஷ்ணதேவராஜா ரொம்ப அன்போட வளர்க்கிறாரு தீரனை. இப்போ இளவரசன் பிறந்து 5 வருடங்கள் ஆகுது. ஆனாலும் அவனுக்கு பேச்சு திறன் வரல. ஒரு நாள் ராஜா தானாகவே வெளிநாட்டவ மருத்துவரை அழைச்சிட்டு வந்து தன் மகனுக்கு வைத்தியம் பார்க்க சொல்றாரு. அவரும் இளவரசரை பரிசோதனை செய்யறாரு. வியந்தும் போறாரு. அரசரே, இளவரசர் தீரனால் இன்றல்ல எப்பொழுதும் பேச இயலாது, இவர் ஒரு பிறவி ஊமையாவார் அப்படின்னு அந்த மருத்துவர் சொன்னதும் ராஜாக்கு ஒண்ணுமே புரியல. உடனடியா ராணியை அழைக்கிறாரு. தன் குழப்பங்களை கேள்விகளா கேட்க கேட்க ராணி தேவியோ பயந்துட்டு அழுது உண்மையெல்லாம் சொல்றாங்க. ராஜா கிருஷ்ணதேவரால தன் மகன் ஒரு ஊமைன்றதை ஏத்துக்கவே முடியல. பிறகு முதல்ல ஒரு துறவி சொன்னது உண்மை ஆயிடுச்சுன்னு அவரை விடுதலையும் செய்யறாரு. அதோட அன்பு மகன் தீரனை கொலை செய்யவும் ஆணையிடுறாரு. அதுவரைக்கும் பயந்து அழுதுட்டு இருந்த ராணி ராஜாவை பார்த்து ஆக்ரோஷமா இப்படி சொல்றாங்க. அரசரை, தங்கள் ஆணையை நிறைவேற்ற நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உங்கள் மனைவியாக இப்பொழுது நான் பேசவில்லை. செழிப்புக்கு புகழ் போன விஜயநகர நாட்டு பிரஜையாக கேட்கிறேன். என் மகன் ஊனத்தோடு பிறந்ததால் கொல்லப்படுவானாயின் இந்நாட்டு பிரஜைகளுள் யாரெல்லாம் ஊனத்தோடு பிறந்தனரோ அவர்களும் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு கோபமா சொல்றாங்க. அதை கேட்டதுமே அரங்குமே அதிர்ந்து போச்சு. ராஜாவுக்கோ தன் அன்பு மகனை கொல்ல துளியும் விருப்பம் இருக்கலதான். அதனால சில நிமிடத்திலேயே கட்டளையை இப்படி மாத்துறாரு. தீரன் கொல்லப்பட மாட்டான், அதோடு அரியணை ஏற்க மாட்டான். எனக்கு பிறகு இந்த அரியணை என் தமையன் மகனுக்கே சேரும். அஸ்வதனே இந்நாட்டை ஆழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ராணி தேவிக்கோ தன் வாழ்நாளில அன்னைக்குதான் நிம்மதி பெருமூச்சு விடுறா. அப்படியே 10 வருடங்கள் போகுது. தீரனும் அஸ்வதனும் ஒரே குருகுலத்துல எல்லா வித்தைகளையும் கற்று தேர்ச்சியும் பெறாங்க. அஸ்வதனோட தேர்ச்சி எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்க ராஜா கிருஷ்ணதேவரே குருகுலத்துக்கு நேரடியா போய் குரு பவதரையும் பாக்குறாரு. ஏன்னா அவன் தான் கிருஷ்ணதேவருக்கு அப்புறம் அரியணை ஏறணும் இல்லையா? குரு பவதர் அஸ்வதனும் தீரனும் வாள் பயிற்சி செய்யற இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போன ராஜாக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அஸ்வதனை விட தன் ஊமை மகன் வாள்வீச்சுல அதீத திறமை பெற்றவனா காணப்பட்டான். அதை பார்த்ததும் ராஜா மிகுந்த கோபத்தோட, இதென்ன குருவே, அஸ்வதனுக்கு பயிற்சி குறைவாக காணப்படுகிறது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு குரு, ஆம் அரசே, பயிற்சி இன்னும் வேண்டும் தான். ஆனால் நாங்கள் எங்களால் இயன்ற வரையிலும் அத்துணை நுணுக்கங்களையும் அஸ்வதனுக்கு கற்றுக் கொடுத்தாகிவிட்டது. தங்கள் மகன் தீரனுக்கு தினமும் 2 மணி நேரம் தான் பயிற்சி காலம். ஆனால் அஸ்வதனுக்கோ 8 மணி நேரம். இருப்பினும் தீரனே சிறந்த வீரனாவான். இந்நாட்டில் எவரை கேட்பினும் உரைப்பர் தீரனே சிறந்த அரசனும் ஆவான் என்று அப்படின்னு குரு சொன்னதும் ராஜா கிருஷ்ணதேவர், வாழ்வீச்சு இருக்கட்டும், நான் குறியை சொல்ல சொல்ல முதலில் யார் குறியை நோக்கி சரியாக அம்பு எய்கிறாரோ அவருக்கே பட்டாபிஷேகம் நடைபெறட்டும். 2 நாளில் அனைவர் முன்னிலையிலும் இப்போட்டி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு ராஜா. தான் தன் மகன் அரியணை ஏறக்கூடாதுன்னு தீர்ப்பு சொல்லியிருந்தாலும் ஊர் மக்கள், நாட்டு மக்கள் எல்லாருமே தீரனை தான் இளவரசனா பாக்குறாங்க, அரசராகவும் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதே சமயம் உள்ளூர் அரசருக்கும் ஏதோ ஒரு ஆசை இருந்திருக்கும் போல, தன் மகனை அரியணையில ஏத்தணும்னு. அதனாலதான் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலான்னு சொல்லி ஒரு வாழ்வீச்சு இல்லாம அம்பு எய்துற போட்டியை வைக்கிறாரு. சரியா 2 நாள்ல சான்றோர்கள், உயரதிகாரிகள், நாட்டின் மொத்த பிரஜைகள்னு எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்க விருப்பம் நிறைவேறும்னு போட்டியும் துவங்குச்சு. முதல்ல அரசர் அந்த பெரிய மரத்தின் சின்ன பூவை அம்பெய்தி பறிக்க வேண்டும்னு சொல்லி முடிக்கிறாரு. அடுத்த நொடியே அந்த பூ தரையில கடந்துச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம். திரும்பியும் பாக்குறாங்க, அஸ்வதன் அம்பு இன்னும் எய்யவே படல, தீரன் அம்பு தான் பாய்ந்திருக்கு. அரசருக்கு ஒரே ஆச்சரியம். இப்போ என்னன்னா மொத்தம் 3 குறி தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ரெண்டாவதையும் தீரன் ஜெயிச்சுட்டான்னா அவன் தான் அரசன். ராஜா கிருஷ்ணதேவர் இப்போ வானத்துல பறக்கிற பறவைய குறிவைக்க சொல்றார். அதே போல இருவரும் அம்பை எய்தாங்க. ஆனா அஸ்வதன் அம்பு வலு பத்தாம பாதிலேயே கீழே விழுகுது. தீரனோட அம்பு பறவைய தாக்கி பறவைய கீழே விழ செய்யுது. நாட்டு பிரஜைகளுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. ஆரவாரமா அரசர் தீரன் வாழ்க, அரசர் தீரன் வாழ்கன்னு கோஷமிட்டாங்க. அப்பதான் அரசருக்கு புரியுது தான் எவ்வளவு பெரிய தவறான முடிவை எடுக்க பார்த்திருக்கோன்னு. பிறகு எல்லார் முன்னிலையிலும் தன் ஊமை மகனுக்கே பட்டாபிஷேகம் செஞ்சு மகுடமும் சூட்டுறாரு கிருஷ்ணதேவர். எவ்வளவு தன்னம்பிக்கை இருந்திருந்தா இந்த இளம் ஊமை இளவரசன் தனக்கு ஏற்பட்ட இடையூறுகள், கிண்டல்கள், தடைகள்னு எல்லாத்தையும் தகர்த்தி மாபெரும் நாட்டுக்கே ராஜாவாவே ஆகியிருப்பார். இவருடைய தன்னம்பிக்கையில காலளவு நமக்கு இருந்திருந்தாலே நம்ம பிரச்சனைகள் சரியாயிருக்கும் இல்லையா? நம்மளும் நம்ம தன்னம்பிக்கையை எப்பவும் இழந்து விடக்கூடாதுன்றதுக்கு இந்த கதையை ஞாபகத்துல வச்சுப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம தமிழ் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.